அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்பர் அழைக்கிறார் ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மறுபடியுமாக Vaaram Oru Vaarthai நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நாம் தேவனை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை பாடி தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்லுவோம்.
என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. என் உள்ளத்தில் சந்தோஷத்தை தந்தவா உம்மை ஸ்தோத்தரிப்பே. என் உள்ளத்தில் சந்தோஷத்தை தந்தவா உம்மை ஸ்தோத்தரிப்பே. என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே.
தூரமாய் நானும் சென்ற போது அன்பா என்னை அழைத்தீரே. தூரமாய் நானும் சென்ற போது அன்பா என்னை அழைத்தீரே. காலமெல்லாம் நான் உந்தன் ஒளியில் என்றும் நிலைத்து வாழ்ந்து சுகிப்பேன். காலமெல்லாம் நான் உந்தன் ஒளியில் என்றும் நிலைத்து வாழ்ந்து சுகிப்பேன். பாக்கியனால் பாக்கியனால் இயேசு என் பாவம் தீர்த்த நாள். பாக்கியனால் பாக்கியனால் இயேசு என் பாவம் தீர்த்த நாள். என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. சத்தியம் ஜீவன் வழியும் நீரே, கிருபை கூர்ந்து தெரிந்தீரே. சத்தியம் ஜீவன் வழியும் நீரே, கிருபை கூர்ந்து தெரிந்தீரே. உந்தனின் புண்ணியம் யாவும் சொல்லி சாட்சியா பூவில் திகழ்வேனே. உந்தனின் புண்ணியம் யாவும் சொல்லி சாட்சியாக பூவில் திகழ்வேன். பாக்கியனால் பாக்கியனால் இயேசு என் பாவம் தீர்த்த நாள்.
பாக்கியநாள் பாக்கியநாள் இயேசு என் பாவம் தீர்த்த நாள். என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே. என் உள்ளத்தில் சந்தோஷத்தை தந்தவா உம்மை ஸ்தோத்தரிப்பேனே. என் உள்ளத்தில் சந்தோஷத்தை தந்தவா உம்மை ஸ்தோத்தரிப்பே. என் இரட்சகா என் இயேசுவே, என்னை அழைத்த நல்மீட்பரே.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவ செய்திக்காக ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்த பொழுது ஆண்டவர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனம் முதல் காணப்படுகிற சில வசனங்களை குறித்து என்னோடு இடைப்பட்டார். இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்திலே ஒரு காரியத்தை கேட்கிறார். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது இயேசு சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு சீஷர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று சொல்லுகிறார் என்றார். அப்பொழுது இயேசு சீஷர்களிடத்திலே, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை இங்கே சீமோன் பேதுரு தெளிவாய் விளக்கி சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வந்த பொழுது ஏழை கோலம் எடுத்து வந்திருந்தார். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் அவர் பெரிய ஒரு ராஜாவாக வருவார்கள், அரண்மனையிலே வருவார் என்றெல்லாம் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவர் ஏழ்மையின் கோலம் எடுத்து வந்தார். ஆகவே உலக மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு தயங்கினார்கள். ஆனால் அவர் வந்தது இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக, இரட்சகராக வந்தார். அதை உணர்ந்து கொள்ளுகிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாய் காணப்படுகிறது. இங்கே உலக மக்கள், ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்லுகிறார்கள் என்று இயேசு தன்னுடைய சீஷரிடத்திலே கேட்ட பொழுது அவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், சிலர் உம்மை எலியா என்று சொல்லுகிறார்கள், சிலர் உம்மை எரேமியா என்று சொல்லுகிறார்கள், சிலர் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். சரி, உலக மக்கள் சொல்லுகிறது இருக்கட்டும், நீங்கள் என்னோடு இருந்து என் கூடவே இருந்து பிதாவினுடைய காரியங்களை நான் செய்கிறதையெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீர்களே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? அநேக வேளைகளிலே நம்மோடு இருக்கிறவர்கள் நாம் கூட இருக்கும் பொழுது நம்மை குறித்த ஒரு சாட்சியை கூறுவார்கள். கடந்து வெளியிடத்துக்கு செல்லும் பொழுதோ நம்மை குறித்து தவறான சாட்சியை சொல்லுவார்கள். இது உலக வழக்கம். ஆனால் இயேசுவோடு இருந்த சீஷர்கள் அவரை குறித்து நன்றாய் அறிந்திருந்தார்கள். குறிப்பாக சீமோன் பேதுரு அங்கே சொல்லுகிற பொழுது, நீர் கிறிஸ்து, நீர் குமாரனாகிய கிறிஸ்து என்று அங்கே ஆண்டவரை குறித்து சாட்சியாய் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளை, அவர் மேசியா, சீக்கிரம் வரப்போகிறவர். அவர் நம்மை ரட்சிக்க, நம்மை மீட்டுக்கொள்ள, தம்மோடு நம்மை அழைத்து செல்லும்படியாக வருகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று உணர்ந்திருக்கிறார்கள் அவரோடு இருந்த சீஷர்கள். இன்றைக்கு நாம் இயேசுவை குறித்து என்ன நினைவு கொண்டவர்களாய் காணப்படுகிறோம்? நாம் இன்றைக்கு கிறிஸ்துவை இரட்சகராக, தேவகுமாரனாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா?
ஒருவேளை இதுவரையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு தீர்க்கதரிசி போலவோ இல்லது ஏதோ ஒரு நன்மை செய்கிறவராகவோ நாம் நினைத்திருப்போம் என்றால் அது நிச்சயமாகவே ஒரு பரிதாபமான நிலை. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் மறுபடியுமாக ராஜாவாக திரும்பி வரப்போகிறார். அவர் நம்ம எல்லாரையும் அவரோடு பரலோகத்துக்கு அழைத்து செல்ல ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறவர்களை அவர் பரலோகத்துக்கு அழைத்து செல்லும்படியாக மறுபடியுமாய் வர இருக்கிறார். நாம் அதுக்கு ஆயத்தமுள்ளவர்களாக விசுவாசத்தோடு இயேசுவின் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோமா? காத்திருப்போம் என்றால் ஆண்டவர் இடத்துல ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய வருகையிலே எங்களை ஆண்டவரே நீர் கர்த்தாவே பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களை மாற்றும் என்று சொல்லுவோம். கண்களை மூடி என்னோடு ஜெபியுங்கள். நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோப்பா. ஆண்டவரே, உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களில் அநேகர் இன்னும் உம்முடைய அன்பை உம்மை குறித்து அறியாமல் இருக்கிறார்கள் அப்பா. தேவரீர் கிருபையாக உம்மை அறிந்து கொள்ள பலன் தாரும், கிருபை தாரும். இன்னும் நாங்கள் உம்மை அறியாது இருக்கிறோம் என்றால் தயவா எங்களை மன்னியும். நீர் எங்களுடைய இரட்சகராக ஆண்டவரே, நீர் எங்கள் மேசியாவாக வரப்போகிறீர் ஐயா. நன்றி. காத்திருக்கிறோம், சீக்கிரத்தில் வாரும், அந்த எங்களை அழைத்து செல்லும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நம் சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவர் நம்மை அழைத்து செல்வார். நாம் அதற்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காத்திருப்போம். இந்த காணொளி மற்றவர்களும் உணர்ந்து கொள்ளும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக முடிந்தவரை உங்களால் இயன்றவர்களுக்கு இதை பகிர்ந்தளியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.